தமிழ் பிரஸின் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பகுதி இரண்டாயிரத்தி பதினேழு மார்ச் மாதத்தின் மூன்றாவது வாரத்திற்கான நடப்பு நிகழ்வுகள். கூடங்குளம் அணு உலைகளின் பாதுகாப்பு அம்சங்கள் திருப்தி, சர்வதேச அணுசக்தி முகமை தலைமை இயக்குனர் வந்து பேட்டியளித்திருக்கிறார். ஸோ கூடங்குளத்தில் இருக்கிற அட்டாமிக் பவரோட சேஃப்டி ரெக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சர்வதேச அணுசக்தி முகமை தலைமை இயக்குனர் வந்து பேட்டியளித்திருக்கிறாரு. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூகியா அமேனோ. யூகியா அமேனோ வந்து ஐஏ யூஏ ஐஏ இஏவோட தலைமை இயக்குனர். ஸோ யூகியா அமேனோ வந்து ஓகே அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணியிருக்காரு. அது அது மட்டும் இல்லாமல் கூடங்குளம் வந்து இன்னொரு அறிவிப்பு வெளியிட்டிருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் யூனிட் வந்து ஆல்ரெடி செகண்ட் ஓடிட்டு இருக்குது. ஸோ செகண்ட் யூனிட் வந்து வர்ற ஏப்ரல் மாதத்துலேருந்து சிஓடி, அதாவது கமர்ஷியல் ஆப்ரேஷன் டிக்ளரேஷன் அப்படிங்கிற வணிக ரீதியிலான மின் உற்பத்தி வந்து தொடங்கும் அப்படிங்கிற அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்தியன் வெல்ஸ் மாஸ்டர்ஸ் நாலாவது சுற்றில் ஃபெடரர் நாடல் மோதல். இந்தியன் வெல்ஸ் மாஸ்டர்ஸில் வந்து நாலாவது சுற்றில் வந்து ஃபெடரரும் நாடலும் மோதுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து மிக சிறந்த பிளேயர்கள். இந்த பிளேயர் வந்து நாலாவது சுற்றிலேயே அவங்களுக்கு இடையிலான மோதல் வந்து நடைபெறுகிறது. ஐசிசி சேர்மன் ஷாசாங் மனோகர் ராஜினாமா. ஸோ ஐசிசியோட சேர்மனாக சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில், அதான் ஐசிசி, ஸோ அதோட சேர்மனாக ஷாசாங் மனோகர் வந்து தனது பதவியை வந்து ராஜினாமா செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜினாமா லெட்டரை வந்து அனுப்பியிருக்காரு. ரெண்டா ரெண்டு ஆண்டுகாலம் கொண்ட இந்த பதவியிலேருந்து அவர் வந்து வெறும் எட்டு மாதங்களே வந்து விலகியிருக்காரு. ஸோ ரெண்டு ரெண்டு வருஷம் வந்து இந்த பதவி இருக்கும். பட் ஆனால் அவர் வந்து பதவி ஏற்றி எட்டு மாதம் தான் ஆகுது. இப்போ வந்து பதவியை வந்து ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐம்பத்தொம்போது வயதான ஷாசாங் மனோகர் வந்து அவரோட ராஜினாமா கடிதத்தை வந்து இமெயில் மூலமாக ஐசிசி தலைமை செயல் அதிகாரி டேவிட் ரிச்சர்ட்ஸ் அப்படிங்கிறவருக்கு வந்து அனுப்பியிருக்காரு. ஸோ ஐசிசியோட தலைமை செயல் அதிகாரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேவிட் ரிச்சர்ட்ஸ். அவருக்கு வந்து இமெயில் மூலமாக நான் வந்து பதவியை ராஜினாமா பண்ணுறேன் அப்படிங்கிறத ஷாசாங் மனோகர் வந்து அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. மோனலிசாவின் புன்னகையில் தெரிவது மகிழ்ச்சியே. அதாவது பிரான்ஸ் ஓவியர் லியாண்டோ லியாண்டர்டோ டாவின்சி அப்படிங்கிறவர் வந்து ஆயிரத்தி ஐநூறாவது ஆண்டில் வந்து ஒரு ஓவியத்தை வந்து வரைஞ்சார். அதுதான் மோனலிசா. அந்த ஓவியத்தில் இடம்பெற்றுள்ள லிசா கேத்ரினி அப்படிங்கிற ஒரு பெண்மணியோட உதடுகளில் வந்து தவழ்வது வந்து புன்னகையா இல்லை வருத்தமா அப்படிங்கிறது வந்து ஒரு தெரியாத புதிராகவே இருந்துச்சு. அதை வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜெர்மனியில் நடப்ப நடத்தப்பட்ட ஒரு ஆய்வின் மூலமாக அவ அந்த பெண்மணியோட உதடுகளில் வந்து தவழ்வது புன்னகையே அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ மோனலிசா ஓவியம் வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஓவியம். அந்த ஓவியம் வந்து நம்ம சோகத்தோட பார்த்தா சோகமாக தெரியும், மகிழ்ச்சியாக பார்த்தா மகிழ்ச்சியாக தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஓவியத்தில் வந்து என்ன சொல்லுதுன்னா அது மகிழ்ச்சியை தான் வெளிப்படுத்துது அப்படிங்கிறத வந்து பிரான்ஸ் நாட்டில் ஜெர்மனியில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வின் மூலமாக கண்டறிஞ்சிருக்காங்க. இந்தியன் வெல்ஸ் மாஸ்டர்ஸ் நாடலை வென்றார் ஃபெடரர். ஸோ நாலாவது சுற்றில் வந்து நாடலும் ஃபெடரரும் மோதினாங்க. இந்த சுற்றில் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அமெரிக்காவின் இந்தியன் வெல்ஸ் நகரில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் நாலாவது சுற்றில் வந்து ஃபெடரரும் நாடலும் மோதினாங்க. ஸோ இதில் வந்து ஆறுக்கு ரெண்டு ஆறுக்கு மூணு அப்படிங்கிற நேர் செட்லேயே ஸ்பெயின் ஸ்பெயினின் ரஃபேல் நாடலை வந்து தோற்கடித்தார் ரோஜர் ஃபெடரர். ஸோ இது மட்டும் இல்லாமல் உலகின் இரண்டாம் நிலை வீரரான செர்பியாவின் நோவாக் ஜோக் ஜோகோவிச் அவரும் நாலாவது சுற்றில் வந்து அதிர்ச்சி தோல்வி கண்டார். ஸோ நாலாவது சுற்றில் வந்து ரெண்டு பிளேயர்ஸ் வந்து வெளியே போயிட்டாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நாடல். ஸோ நாடலை வெளியேற்றினது வந்து ரஃப் ஃபெடரரு. அதே மாதிரி உலகின் இரண்டாவது நிலை வீரரான செர்பியாவின் நோவா ஜோகோவிச் அவரும் நாலாவது சுற்றிலேயே வெளியேறி இருக்கிறார். நம்பிக்கை வாக்கெடுப்பில் வென்றார் கோ கோவா முதல்வர் மனோகர் பாரிக்கர். ஸோ கோவாவில் வந்து நம்பிக்கை வாக்கெடுப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மொத்தம் நாற்பது தொகுதி, அதில் வந்து காங்கிரஸ் பதினேழு தொகுதி, பிஜேபி வந்து பதிமூணு தொகுதி, மற்ற இதர கட்சிகள் வந்து எல்லாமே ஆளுக்கு மூணு மூணு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தாங்க. ஸோ சுயேட்சை வந்து ஒரு மூணு இது வாங்கியிருந்துச்சு. இதில் வந்து ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொன்னால் இருபத்தி ஒரு தொகுதிகள் வேணும். ஸோ அந்த இருபத்தோரு தொகுதிகள் வந்து காங்கிரஸில் இல்லை அப்படிங்கிற ரீசனால் மற்ற கட்சிகளோட ஆதரவின் மூலமாக வந்து மனோகர் பாரிக்கர் வந்து ஆட்சி அமைக்க ஆளுநர் வந்து பரிந்துரை பண்ணார். ஸோ இதன் மூலம் வந்து ஆளுநர் வந்து அக்செப்ட் பண்ணாலுமே இப்போ காங்கிரஸ் வந்து அதை கேஸ் பண்ணதுனால இதை வந்து ஒரு நம்பிக்கை வாக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிற ரீசன் கொண்டு வந்தாங்க. இதன் மூலமாக வந்து மனோகர் பாரிக்கர் வந்து நம்பிக்கை வாக்கெடுப்புலையும் வின் பண்ணி கோவாவின் முதல்வராக பதவியேற்றார். ஸோ இதில் வந்து ஆதரவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு தொகுதிகள் வந்து இவருக்கு ஆதரவாக கிடச்சிருக்குது. எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா பதினாறு. ஸோ இருபத்தி ரெண்டு இருபத்தோரு தொகுதியும் நம்மளுக்கு தேவை. ஸோ இருபத்தி ரெண்டு ஆதரவு கிடைச்சதுனால இவர் வந்து பதவி பதவியை ஏற்கிறார் முதல்வராக. எதிர்ப்பு வந்து பதினாறு. பட்டதாரி மாணவர்கள் கல்வி கட்டணம் ரத்து திட்டத்துக்கு ரூபாய் அறுநூற்றி எண்பது கோடி ஒதுக்கீடு. ஸோ அறுநூற்றி எண்பது கோடி வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க நம்ம பட்டதாரி மாணவர்களுக்கு. அதாவது முதல் தலைமுறை பட்டதாரி மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் ரத்து செய்யும் திட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு இந்த ஆண்டில் வந்து செயல்படுத்துறதுக்கு ரூபாய் அறுநூற்றி எண்பது கோடி நிதியை தமிழக அரசு வந்து ஒதுக்கி இருக்குது. மகப்பேறு நிதி உதவி ரூபாய் பதினெட்டாயிரமாக அதிகரிப்பு. ஸோ டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு மகப்பேறு உதவி திட்டம். ஸோ மகப்பேறு உதவி திட்டம் வந்து எப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவங்களோட நினைவு கொண்டாடப்படுவது மூலமாக தான் மகப்பேறு உதவி திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதோட நிதி உதவி வந்து பதினெட்டாயிரமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ஆண்டுகளில் வந்து அஞ்சு புள்ளி எண்பத்தோரு லட்சம் பெண்கள் வந்து ரூபாய் ஐநூற்றி ஐம்பத்தொன்று புள்ளி அறுபத்தோரு கோடி நிதிகளை வந்து பெற்றுள்ளனர் அப்படிங்கிற அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பன்னிரெண்டாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது மகப்பேறு நிதி உதவி. இந்த மகப்பேறு நிதி உதவியோட திட்டத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு மகப்பேறு திட்டம் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ ட்ரம்பின் புதிய குடியேற்ற தடை உத்தரவை அமெரிக்க நீதிமன்றம் மீண்டும் நிறுத்தி வைப்பு. ஸோ அமெரிக்காவோட பிரசிடெண்ட்டாக வந்து ட்ரம்ப் வந்து பதவியேற்றதோடனே அவர் வந்து Iraq, Iran, Libya, Somalia, Sudan, Syria, Yemen இந்த மாதிரி ஒரு ஏழு நாடுகளுக்கு வந்து தடை விதித்தார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாட்டில் உள்ள முஸ்லீம்ஸ் வந்து இந்த நாடுகளுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறனால அந்த நாட்டிலேருந்து யாரும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தடை உத்தரவு வந்து பிறப்பித்தார். ஸோ இது வந்து எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி ஆட்சி நடைபெறும் பல்வேறு மாகாணங்களில் வந்து அந்த தீர்ப்புக்கு எதிராக மாகாண அரசுகள் தரப்பில் வழக்கு தொடர்ந்தாங்க. ஸோ கோர்ட் வந்து மறுபடியும் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, ட்ரம்ப்போட புதிய குடியேற்ற தடை தடைக்கு வந்து மீண்டும் நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ இதன் மூலமாக அந்த நாட்டில் உள்ளவங்க வந்துட்டு போகலாம். அந்த இதை வந்து தடையை வந்து அமெரிக்க நீதிமன்றம் வந்து அளிச்சிருக்குது. நீட் நிரந்தர விலக் விலக்கல் மசோதா விவகாரம் பிரதமர் அலுவலக அதிகாரிகளுடன் தலைமை செயலாளர் ஆலோசனை. ஸோ தமிழகத்தோட தலைமை செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் அவங்க வந்து நீட் நிரந்தர விலக்கல் மசோதா விவகாரத்தை பொறுத்து பிரதமர் அலுவலக அதிகாரிகளுடன் வந்து ஆலோசனை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மருத்துவ படிப்பில் வந்து சேரணும் அப்படின்னா மத்திய அரசால் கட்டாயமாக்கப்பட்டுள்ள தேசிய தகுதிக்கான நுழைவுத் தேர்வு தான் இந்த நீட் எக்ஸாம். ஸோ இந்த நீட் எக்ஸாம் வந்து நிரந்தரமாக விலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசோதாவை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பிரதமர் அலுவலக அதிகாரிகளுடன் தமிழகத்தின் தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் வந்து புதன்கிழமை, அதாவது மார்ச் பதினைந்து அன்று தான் ஆலோசனை நடத்தியிருக்காங்க. ஸோ நீட் தேர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் கொள்கை முடிவு மட்டுமின்றி உச்ச நீதிமன்றத்தின் கண்டிப்பான உத்தரவின் அடிப்படையில் தான் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது நீட் தேர்வு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல வந்து தமிழகம் உள்ளிட்ட சில மாநிலங்களுக்கு வந்து விலக்கு அளிச்சிருந்தாங்க. ஸோ இந்த தேர்வுக்கு வந்து விலக்கு அளிச்சிருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு கல்வியாண்டில் நீட் முறையில் இருந்து தமிழகம் நிரந்தர விலக்கு கோருவதால் அதற்கு ஒப்புதல் வழங்க முடியாத நிலையில் மத்திய அரசு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கல்வி அமைப்புகள் சிபிஎஸ்இ, அப்புறம் சட்டம், சுகாதாரம், இந்திய மருத்துவம் இந்த மாதிரி நிறைய அமைப்புகள் வந்து நீட் எக்ஸாம் வந்து கேன்சல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ரீசனால் இதை பற்றிய பிரச்சனையில் வந்து அலுவலக அதிகாரிகள், பிரதமர் அலுவலக அதிகாரிகளுடன் தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் வந்து மார்ச் பதினைந்து வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி பார்த்துருக்காங்க. ஸோ தமிழக பட்ஜெட் முக்கிய அம்சங்கள். தமிழக பட்ஜெட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த தமிழக பட்ஜெட்டினோட ஒரு சில முக்கியமான அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். ஸோ உலக வங்கி உதவியுடன் ரூபாய் ஆயிரம் கோடியில் கிராமப்புற புத்தாக்க திட்டம். ஸோ கிராமப்புறங்களை வந்து புதிதாக ஆக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து வேர்ல்டு பேங்கோட கண்டென்ட் வச்சு ஸோ ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. ஓய்வூதியர் ஓய்வு கால பயன்களுக்கு ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடி. ஸோ ஓய்வூதியர் அண்ட் then ஓய்வு கால பயன்களுக்கு வந்து ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஊதியத்துக்கு, ஸோ அரசு ஊழியர் ஊழியர்கள் அப்புறம் ஆசிரியர்கள் இவங்களோட சம்பளத்துக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரூபாய் நாற்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க.
ஊரக வறுமை ஒழிப்பு திட்டங்களுக்கு, ஸோ ஊரகத்தில் வந்து வறுமை ஒழிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்துக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா நானூற்றி அறுபத்தி ஒன்பது கோடி வந்து ஒதுக்கி இருக்குது தமிழக அரசு. ஏழை குடும்பங்களுக்கு மூணு புள்ளி ஐந்து லட்சம் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்படும். ஸோ ஏழை குடும்பங்கள் அவங்களுக்கு வந்து பட்டா வழங்குற திட்டத்தில் வந்து மூணு புள்ளி ஐந்து லட்சம் வீட்டுமனை வந்து பட்டாக்களாக வழங்கப்படும் திட்டம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நூறு லட்சம் மெட்ரிக் டன் உணவு தானிய உற்பத்திக்கு இலக்கு. ஸோ இந்த வருஷம் வந்து நூறு லட்சம் மெட்ரிக் டன் உணவு வந்து உணவு தானியங்களை வந்து உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு இலக்காக எடுத்திருக்கிறாங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு வந்து ரூபாய் இரநூத்தி ஐம்பது கோடி நிதி. ஸோ அத்திக்கடவு அவிநாசி திட்டம், இந்த திட்டத்துக்கு வந்து எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய். போக்குவரத்து துறை டீசல் மானியத்துக்கு ரூபாய் எண்ணூறு கோடி நிதி. ஸோ போக்குவரத்து துறை மூலமாக வர்ற டீசல் மானியத்துக்கு வந்து எண்ணூறு கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்கிறது தமிழக அரசு. உள்ளாட்சி தேர்தல்களை நடத்துவதற்கு ரூபாய் நூற்றி எழுபத்தி நாலு கோடி. ஸோ உள்ளாட்சி தேர்தல் நடத்துறதுக்கு எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தி நாலு கோடி. சுகாதாரம் குடும்ப நலத்துறைக்கு வந்து பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு கோடி. ஸோ சுகாதாரம் குடும்ப நலத்துறை இதுக்கு வந்து பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி வந்து ஒதுக்கியிருக்கிறது. பள்ளி கல்வி நலத்திட்டங்களுக்கு, ஸோ பள்ளி கல்விகளில் வந்து நலத்திட்டங்கள் நிறைய பண்ணுறதுக்கு வந்து எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி மூணு கோடி வந்து ஒதுக்கியிருக்கிறது நம்மளோட தமிழக அரசு. மடிக்கணினிகள் வழங்குவதற்கு எழுநூற்றி ஐம்பத்தெட்டு கோடி. ஸோ பள்ளிகளில் படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து மடிக்கணினிகள் லேப்டாப்ஸ் வந்து வழங்குறதுக்காக எழுநூற்றி ஐம்பத்தெட்டு கோடியானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சமூக நலத்திட்டங்களுக்கு ரூபாய் நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒரு கோடி. ஸோ சமூக நலத்திட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சமூக நலத்திட்டங்கள் வந்து செயல்படுத்துவதற்காக நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தோரு கோடியானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. உயர்கல்வி துறைக்கென ரூபாய் மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பது கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ ஹையர் எஜுகேஷன் இந்த இதுக்கு வந்து எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பது கோடியானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. வரும் நிதியாண்டில் ரூபாய் ஏழாயிரம் கோடிக்கு பயிர்க்கடன்கள். ஸோ இந்த நிதியாண்டில் வந்து எவ்வளோ பயிர்க்கடன்கள் பயிர்க்கடன் மூலமாக எவ்வளோ வாங்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒதுக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் கோடி ரூபாயானது பயிர்க்கடனுக்கு வழங்கணும் அப்படிங்கிறத வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. விவசாய விவசாயிகளுக்கு உதவ பண்ணை இயந்திரமாக்குதல் திட்டத்துக்கு வந்து ரூபாய் நூறு கோடியானது உதவி அளி அளிக்கப்பட்டிருக்குது. அதாவது விவசாயிகளுக்கு வந்து உதவுற உதவுறதுக்காக பண்ணைகளை வந்து இயந்திரமயமாக்குதல், ஸோ இயந்திரங்கள் எல்லாம் வாங்குவதற்கு வந்து அந்த திட்டத்துக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரூபாய் நூறு கோடியானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதுதான் நம்ம தமிழக பட்ஜெட்டோட முக்கியமான அம்சங்களாக வந்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த பட்ஜெட் மூலமாக தான் நம்மளோட ஆல்ரெடி பார்த்தோம்ல அந்த இது, அதாவது மகப்பேறு திட்டத்துக்கு வந்து பன்னிரெண்டாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரமாக மாற்றிருக்காங்க. அப்புறம் பட்டதாரி மாணவர்களுக்கு கல்விக்கு, அதான் இதில் பார்த்தோமே கல்விக்கு வந்து அறநூற்றி எண்பது கோடி ஒதுக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல. ஸோ அது எல்லாமே இந்த இதில் வர்ற முக்கியமான திட்டங்கள், தமிழக அரசின் பட்ஜெட்டில் வரும் முக்கியமான அம்சங்கள்.
உத்தரகாண்டில் முதல்வராகிறார் திரிவேந்திர சிங், இன்று பதவியேற்பு. ஸோ உத்தரகாண்ட் மாநிலத்தில் வந்து முதல்வராகிறார் திரிவேந்திர சிங். எழுபது தொகுதிகளை கொண்ட உத்தரகாண்ட் சட்டப்பேரவைக்கு பா நடைபெற்ற தேர்தலில் வந்து பாஜக வந்து ஐம்பத்தி ஏழு தொகுதிகளை வெற்றி பெற்றது. காங்கிரஸ் வந்து பதினோரு தொகுதிகளிலும் பிற கட்சிகள் இரண்டு இடங்களிலும் வென்றன. ஸோ ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் வந்து வின் பண்ணதுனால ஈஸியாக ஆட்சி அமைக்கிறதுக்குள்ள தகுதி வந்து பாஜக இருந்தது. ஸோ பாஜக வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய தகுதியை பெற்றிருந்ததுனால பாஜக எம்பிக்கள் கூட்டம் வந்து எம்எல்ஏக்கள் கூட்டம் வந்து நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வந்து திரிவேந்திர சிங் ராவத் அப்படிங்கிறவரை வந்து அந்த கட்சியின் மூத்த தலைவர்கள் பிரகாஷ் பந்த் அண்ட் சத்பால் மகாராஜ் ஆகியோர் ஆகியோர் வந்து முன்மொழிந்தனர். ஸோ திரிவேந்திர சிங் அவரை வந்து பிரகாஷ் பந்த் அண்ட் சத்பால் மகாராஜ் இவங்க வந்து கட்சியோட மூத்த த மூத்த தலைவர்கள். இவங்க முன்மொழிந்ததுனால திரிவேந்திர சிங் வந்து உத்தரகாண்ட் முதல்வராகிறார் மார்ச் பதினேழில். தில்லியில் விமானங்கள் பயிற்சி மையம் அமைக்கிறது ஏர்பஸ் ஏசியாவின் முதல் மையம். ஸோ ஏர்பஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனமானது தில்லியில் வந்து விமானங்கள் பயிற்சி மையத்தை வந்து அமைக்கிறது. ஸோ ஏசியாவிலே ஃபஸ்ட்டு மையம் வந்து ஏர்பஸ் அமைக்கிறது இதுதான் முதல் டைம். ஏசியாவிலே முதல் முறையாக விமானிகள் பயிற்சி மையத்தை ஏர்பஸ் நிறுவனம் தேசிய தலைநகர் தில்லியில் அமைக்க உள்ளது. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில் வந்து இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்துக்கு அருகிலேயே அமைக்கப்பட அமைக்கப்பட இருக்கிறது. இந்த ஏர்பஸ் நிறுவனத்தின் இந்த புதிய பயிற்சி மையத்துக்கான அடிக்கலானது நாட்டப்பட்டிருக்கிறது. இந்த அடிக்கல் விழாவில் யார் கலந்துக்கிட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் அசோக் கஜபதி ராஜு. ஸோ மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசோக் கஜபதி ராஜு. ஸோ அவர் தான் அந்த அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்றிருக்காரு. அவர் வந்து இந்த அடிக்கல் நாட்டு விழாவில் பேசினது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விமான தயாரிப்பு நிறுவனமான ஏர்பஸ் ஆசிய அளவில் தொடங்கும் முதல் பயிற்சி மையம் இதுதான். ஸோ ஆசியாலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ம பயிற்சி மையம் வந்து தொடங்குறது இதுதான் ஏர்பஸ்ஸு. அப்புறம் வருகின்ற இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்குள் இந்த பயிற்சி மையம் கட்டமைக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வரும். ஸோ இந்த வருஷம் இப்போ தான் அடிக்கல் நாட்டியிருக்கிறாங்க, மார்ச் பதினேழில் அடிக்கல் நாட்டியிருக்கிறாங்க. இது வருகிற இரண்டாயிரத்தி பதினெட்டுக்குள்ளே கட்டமைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வரும் அப்படிங்கிறத வந்து மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் அசோக் கஜபதி ராஜு வந்து தெரிவித்திருக்கிறார். இந்தியன் வெல்ஸ் மாஸ்டர்ஸ் வீனஸை வீழ்த்தினார் வெசினா. ஸோ இந்தியன் வெல்ஸ் மாஸ்டர்ஸ் இதில் ஆல்ரெடி நாலாவது சுற்றில் வந்து ஜோகோவிச் அப்புறம் ரஃபேல் நாடல் வந்து வெளியே போயிட்டாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டோம். அதே மாதிரி வீனஸ் வில்லியம்ஸை வந்து வெசினா அப்படிங்கிறவங்க வந்து வெளியேற்றிருக்காங்க. ஸோ அமெரிக்காவின் இந்தியன் வெல்ஸ் நகரில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் வந்து ஒற்றையர் காலிறுதியில் வந்து எலினா வெசினா அப்படிங்கிறவங்க வந்து ஆறுக்கு ரெண்டு, நாலுக்கு ஆறு, ஆறுக்கு மூணு அப்படிங்கிற செட் கணக்கில் வந்து வீனஸ் வில்லியம்ஸை தோற்கடித்தார். ஸோ வீனஸ் வில்லியம்ஸ் வந்து அவங்களோட காலிறுதி போட்டியில் வெசினா கிட்ட தோற்று வெளியேறினார்.
பாகிஸ்தானுடன் இணைந்து நவீன ரக ஏவுகணைகளை தயாரிக்க சீனா திட்டம். ஸோ இந்தியா வந்து கடந்த வருஷம் வந்து ஐயாயிரம் கிலோமீட்டர் த சென்று தாக்கக்கூடிய அக்னி வகை ஏவுகணைகளை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிச்சு. ஸோ அதை அதை கணக்கில் கொண்டு தான் இப்போ பாகிஸ்தானுடன் இணைந்து நவீன ரக ஏவுகணைகளை வந்து தயாரிக்க சீனா வந்து திட்டம் தீட்டியிருக்கிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்னியை வந்து ஐயாயிரம் கிலோமீட்டர் வந்து அப்பால் வந்து தாக்கக்கூடிய அக்னி வகை ஏவுகணைகளை வந்து சீனாவை வந்து கணக்கில் எடுத்து தான் இந்தியா வந்து இந்த ஏவுகணை திட்டத்தை கொண்டு வந்தது அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து நடைபெறுது. ஏன்னா அந்த ஏவுகணை கொண்டு சீனாவோட எந்த பகுதியை வேணும்னாலும் இந்தியா ஈஸியாக தாக்கலாம். ஸோ அதை கணக்கில் கொண்டு இப்போ வந்து பாகிஸ்தானுடன் இணைந்து புதிய நவீன ரக ஏவுகணைகளை தயாரிக்க திட்டம் வகுத்திருக்கிறது சீனா. இரட்டை இலை சின்னம் யாருக்கு? இருபத்தி ரெண்டில் இரு தரப்பினரிடம் தேர்தல் ஆணையம் விசாரணை. ஸோ இரட்டை இலை சின்னம் இது யாருக்கு அப்படின்ட்டு ஏன் போட்டி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிடிவி தினகரன், அதாவது சசிகலா தரப்பினர், மதுசூதனன் ஓபிஎஸ் தரப்பினர், ஓ பன்னீர்செல்வத்தின் தரப்பினர் மதுசூதனன். ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஆர்கே நகர் தொகுதியில் வந்து போட்டிடுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே இரட்டை இலை சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லி அப்பீல் பண்ணதுனால தேர்தல் ஆணையம் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, வருகிற மார்ச் இருபத்தி இரண்டில் வந்து இரு தரப்பினரிடமும் விசாரணை நடத்தின நடத்திய பிறகு சின்னம் யாருக்கு யாருக்கு ஒதுக்கலாம் அப்படிங்கிறத வந்து தேர்தல் ஆணையம் வந்து அறிவிப்பை வெளியிடும். ஸோ இரட்டை இலை சின்னம் யாருக்கு அப்படிங்கிறது வந்து மார்ச் இருபத்தி இரண்டில் தெரியும். சசிகலா தரப்பினருக்கா இல்லை ஓபிஎஸ் தரப்பினருக்கா என்று மார்ச் இருபத்தி இரண்டில் தேர்தல் ஆணையம் வெளியிடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை வந்து டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கவங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அவங்களுக்கும் இந்த சேனலை பற்றி தெரிவிங்க. மிக்க நன்றி.